அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்றொன்று ஒரே வாரிசு. கையருக்கு அவனிடம் அத்தனை பாசம் இல்லாவிட்டால் இவ்வளவு வலியை அவள் உணர்ந்திருக்கவே மாட்டாள். லாங்ஹோசன் அவளை அப்படி வீசியதில் எவ்வளவு அதிருப்தி இருந்தாலும் அவன் அவளை தன் கைகளில் அணைத்தபோது அவளுடைய எல்லா கோபமும் வெறுப்பும் முடிவில்லாத காதலாக மாறிவிட்டது. அவளுடைய உணர்ச்சிகள் மேலோங்கியதால் அவளால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. கண்ணீர் அவள் கன்னங்களில் தாரை தாரையாக வழிந்தது. அவனுடைய அணைப்பிலிருந்து விடுபட அவளால் முற்றிலும் முடியவில்லை. இப்படியே இருவரும் ஒருவரையொருவர் அணைத்தபடி நீண்ட நேரம் பேசாமல் இருந்தனர். லாங்ஹோசன் கையேரின் மனநிலையை உணர்ந்தான். அவள் முதுகில் மன்னிப்பு என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப எழுதி கொண்டிருந்தான். ஆனால் கையேர் எந்த பதிலும் தரவில்லை. அவன் நெஞ்சில் முகம் புதைத்து அழுது கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் கழித்து அவன் அவளை மெதுவாக அள்ளி படுக்கையில் வைத்தான். ஆனால் அவளுடைய நடுக்கத்தை அடக்க ஒரு முத்தம் கொடுக்க முயன்றபோது திடீரென கதவு பலமாக தட்டப்பட்டது. கேப்டன், விழித்திருக்கிறீர்களா? வெளியே சிமா சியானின் குரல் அறையினுள் ஒலித்தது. லாங்ஹோசன் உடனடியாக தலையை உயர்த்தி கையேரின் முதுகில் மேலும் சில வார்த்தைகளை எழுதினான். விருப்பமில்லாவிட்டாலும் கையேர் இறுதியாக அவனை விடுவித்தாள். ஆனால் அவள் எதிர்பார்க்காதவாறு அவன் அவளை அப்படியே அணைத்து அவளை தூக்கிக் கொண்டு வாசலுக்கு நடந்தான். கையேரின் சோக உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் வெளியேற்றிய பிறகு இப்போது கொஞ்சம் அடங்கியிருந்தன. இன்னும் சற்று நடுங்கியபடி அவள் முகத்தை லாங்ஹோசனின் நெஞ்சில் புதைத்திருந்தாள். அவள் அழுத முகத்தை வேறு யாரும் பார்க்க வேண்டாம் என்று விரும்பினாள். லாங்ஹோசன் கதவை திறந்தான். உடனே சிமா சியானின் ஒளிரும் வழுக்கை தலையை பார்த்தான். லாங்ஹோசனை பார்த்ததும் சிமா சியான் உடனே மகிழ்ச்சியில் துள்ளினான். அவன் கைகளை விரித்து அவனை அணைக்க முயன்றான். ஆனால் கையேரை அவன் கைகளில் பார்த்ததும் அந்த எண்ணம் உடனே மறைந்து விட்டது. சற்று அவமானத்துடன் அவன் கைகளை திரும்ப பெற்றான். பாஸ், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உடம்பு சரியாகிவிட்டதா? அந்த மருந்து பையனின் மாத்திரைகளால் ஏதாவது பக்கவிளைவுகள் ஏற்பட்டனவா? அவர்கள் முட்டாள்கள் இல்லை. லாங்ஹோசென் இருபத்திரண்டாவது ஜெனரல் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டுக்கு இணை ஆன்மீக மாத்திரைகளை எடுக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டபோது மாத்திரைகளில் ஏதோ பிரச்சனை இருப்பதை அவர்கள் உடனே யூகித்தனர். இதுவே அவர்களை மிகவும் கவலைப்படுத்தியது. லாங்ஹோசன் தலையை ஆட்டி, நான் நன்றாக இருக்கிறேன். இன்னும் சில நாட்களுக்கு என் உடல் முழுமையாக குணமடைய வேண்டும். ஆன்மீக ஆற்றல் அதிகமாக இருந்ததால் என் ஆற்றல் நாளங்கள் வெடித்துவிட்டன. ஆனால் பாதிப்பு சரி செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் சில நாட்களில் நலமாகிவிடும் என்று பதிலளித்தான். லாங்ஹோசன் கசப்புடன் புன்னகைத்தான். ஆனால் மாத்திரைகளில் ஒரு சிறு பிரச்சனை இருக்கிறது.
இது பெரிய பிரச்சனை இல்லை என்றாலும் ஐந்தாவது நிலையில் இருப்பவர்கள் இந்த மாத்திரைகளை பயன்படுத்த முடியாது. இதை பின்னர் கேப்டன் லிப்ஸிக்கு சொல்லுங்கள். இணை ஆன்மீக மாத்திரைகளை பயன்படுத்த விரும்பினால் குறைந்தபட்சம் ஆறாவது நிலையை அடையும் வரை காத்திருக்க வேண்டும். மேலும் ஒரு பெரிய ஆற்றல் மாத்திரையுடன் சேர்த்து எடுக்க வேண்டும். சற்று யோசித்துவிட்டு அவன் மெதுவாக தொடர்ந்தான், ஏழாவது நிலையை அடைந்த பிறகு பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இணை ஆன்மீக மாத்திரைகள் மிகவும் ஆக்ரோஷமானவை. இது மற்றவர்களிடமிருந்து வரும் ஆன்மீக ஆற்றலை கட்டுப்படுத்துவதை மிகவும் கடினமாக்குகிறது. சிமாசியான் கோபமாக பதிலளித்தான், அந்த மருந்து பையனிடம் ஒரு நாள் ஏதாவது பிரச்சனை வரும் என்று எனக்கு தெரியும். ஹே, பின்னர் அவனுடன் கணக்கை தீர்ப்போம். லாங்ஹோசன் புன்னகையுடன் தலையை ஆட்டினான், அப்படி சொல்லக்கூடாது. இந்த முறை இணை ஆன்மீக மாத்திரைகளின் உதவி இல்லாவிட்டால் நாம் உயிருடன் திரும்பியிருக்க மாட்டோம். மூன் டெமானின் வலிமை மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. நம் தற்போதைய வலிமையால் அவனை எதிர்க்க முடியவில்லை. இதைச் சொல்லும்போது அவனால் யூஏ மற்றும் மூன் பேலஸில் அவன் அனுபவித்தவற்றை நினைவுகூராமல் இருக்க முடியவில்லை. இந்த முறை அவர்கள் ஒரு இளம் மூன் டெமானை மட்டுமே சந்தித்தனர். ஆனால் மூன் பேலஸில் இன்னும் பல வலிமையானவர்கள் இருந்தனர், மூன் டெமான் கடவுள் உட்பட. ஒரு சாதாரண மூன் டெமான் இவ்வளவு வலிமையாக இருக்கும்போது எழுபத்து இரண்டு டெமான் கடவுள்களில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் மூன் டெமான் கடவுள் அகாரஸின் வலிமை எந்த அளவில் இருக்கும்? இதை நினைத்ததும் லாங் ஹோசெனின் முகம் கவலையாக மாறியது. தற்போதைய வயதில் இப்படி ஒரு பயிற்சி நிலையை அடைவது கடின உழைப்பால் மட்டுமே சாத்தியம். ஆனால் இதில் அவன் திருப்தி அடையவில்லை. இதுவே அவனை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. எந்த சூழ்நிலையிலும் முன்னேறி செல்லும் ஒருவனாக அவன் இருந்தான். சிமா, என்னை தேடி வந்ததற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா? லாங்ஹோசென் இப்போது கையேறை ஆறுதல் செய்து கொண்டிருந்தான். அதனால் சிமா சியானுடன் அதிக நேரம் பேச விரும்பவில்லை. மேலும் போர் முடிந்துவிட்டதால் அவனுக்கு சற்று ஓய்வு தேவைப்பட்டது. சிமா சியான் உடனே பதிலளித்தான், ஆமாம் ஆமாம். புனித நைட் தலைவர், நீங்கள் விழித்திருந்தால் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். கூட்டமா? எப்படிப்பட்ட கூட்டம்? லாங்ஹோசென் சிமா சியானை குழப்பமாக பார்த்தான். சிமா சியான் தோள்களை உயர்த்தி, எனக்கும் அதை பற்றி தெரியவில்லை. புரோஸ்ட் கோவிலின் பொதுச் சபைக்கு நேரடியாக செல்லச் சொன்னார். ஓ, மறந்து விட்டேன், துணை கேப்டனையும் அழைத்து வரச் சொன்னார். லாங்ஹோசென் தலையை ஆட்டி, புரிந்தது. இப்போது செல்கிறேன் என்று பதிலளித்தான். முன்பு பயிற்சியில் இருந்ததால் அவன் உள்ளாடைகளுடன் மட்டுமே இருந்தான். இவ்வளவு குறுகிய நேரத்தில் எப்படி உடைகளை தேடி அணிந்திருக்க முடியும்? சிமாசியான் லாங்ஹோசனை பார்த்து, பின்னர் கையேரை பார்த்து, ஒரு குறும்பு புன்னகையுடன், ஓ, புரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
பாஸ், நான் முதலில் திரும்புகிறேன் என்று சொல்லி வேகமாக ஓடிவிட்டான். லாங்ஹோசன் சற்று உதவியற்றவனாக உணர்ந்து கதவை மூடினான். மற்றவர்களின் தவறான புரிதல்களைப் பற்றி அவன் கவலைப்படவில்லை. ஹான் கியானின் கூட்டத்திற்கு அழைப்பு வந்ததை கையேரிடம் தெரிவித்து உடைகளை அணிந்தான். கையேர் தன் உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்த சற்று நேரம் எடுத்து கொண்டாள். நீண்ட நேரம் அழுததால் அவள் மூக்கு இன்னும் சிவந்திருந்தது. ஆனால் அவள் முகத்தில் எந்த மாற்றமும் தெரியவில்லை. மாறாக வழக்கத்தை விட இன்னும் அழகாகத் தோன்றினாள். கையேர் தன் முக்காடு அணிந்து லாங்ஹோசனால் தூக்கப்பட்டு அறையை விட்டு வெளியேறினாள். புரோஸ்ட் கோவிலின் தலைமையகம் மிகவும் பெரியதாக இருந்தது. ஆனால் பொதுச் சபையை கண்டுபிடிப்பது கடினமாக இல்லை. பக்கத்தில் இருப்பவர்களிடம் கேட்டு வழி தெரிந்து கொண்டனர். அப்போது புரோஸ்ட் கோவிலின் தலைமையகத்தில் ஒரு கனமான சூழல் நிலவியது. மக்கள் தொடர்ந்து உள்ளேயும் வெளியேயும் சென்று வந்தனர். அவர்களின் உடைகளை பார்க்கும்போது ஆறு கோவில்களைச் சேர்ந்தவர்கள் இருப்பது தெரிந்தது. இந்த இடம் இப்போது புரோஸ்ட் கோவிலின் தலைமையகம் மட்டுமல்ல, தற்காலிக அலுவலக அரண்மனையாகவும் மாறியிருந்தது. இங்கு எல்லா அதிகாரப்பூர்வ விவகாரங்களும் கையாளப்பட்டன. இப்படிப்பட்ட சூழலில் மக்கள் பரபரப்பாகவும் அவசரமாகவும் வேலை செய்யாமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கும். விரைவாக லாங்ஹோசென் பொதுச் சபையின் இடத்தை கண்டுபிடித்தான். நுழைவாயிலில் இரண்டு காவலர்கள் நின்றிருந்தனர். லாங்ஹோசென் கையேரை தூக்கி வருவதை பார்த்ததும் அவர்கள் உடனே வழியை மறித்தனர். நீங்கள் யார்? இது பொதுச் சபை. தலைவர்கள் உள்ளே கூட்டத்தில் இருக்கும்போது யாரும் இதற்கு மேல் அருகில் வரக்கூடாது என்று கூறினர். லாங்ஹோசென் மிகவும் பணிவாக பதிலளித்தான், என் பெயர் லாங்ஹோசென். புனித நைட் தலைவர் ஹான் கியான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைத்தார். லாங்ஹோசெனா? இந்த பெயரை கேட்டதும் இரு காவலர்களும் ஒரே நேரத்தில் அதிர்ந்தனர். ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு அவர்கள் முகத்தில் நம்ப முடியாத பாவனை தெரிந்தது. வலது பக்கத்தில் இருந்த காவலர் கத்தினான், நீங்கள் முற்றுப்புள்ளி. நீங்கள் உண்மையாகவே லாங்ஹோசெனா? ஆயிரக்கணக்கான எங்கள் தோழர்களை காப்பாற்றிய ஹீரோவா? லாங்ஹோசென் புன்னகையுடன் பதிலளித்தான், நான் ஹீரோ என்று அழைக்கப்பட தகுதியில்லை, ஆனால் நான் லாங்ஹோசென். வலது பக்க காவலர் உடனே நம்பாமல், அது உண்மையாக இருக்க முடியாது, இது நிச்சயமாக பொய். இவர் எவ்வளவு வயது? எட்டாவது நிலையில் உள்ள ஒரு எதிரியை தடுத்து நிறுத்திய ஹீரோவாக இவர் இருக்க முடியுமா? நடிக்காதீர்கள் என்று கூறி முன்னேறி லாங்ஹோசெனின் தோளை பிடித்தான். அவர் லாங்ஹோசென் போய் சொல்கிறார் என்று முடிவு செய்ததற்கு காரணம் எளிது. அவர்கள் மனதில் லாங்ஹோசென் யார்? அவர் தாக்குதலின்போது தங்கள் படைகளை வழிநடத்திய டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் தலைவர், எட்டாவது நிலையில் உள்ள மூன் டெமானின் தாக்குதல்களை தடுத்து நிறுத்திய ஹீரோ. இப்படி ஒரு வலிமையான எதிரியை எதிர்க்க அவரது அணியின் உதவியுடன் கூட அவர் குறைந்தபட்சம் ஆறாவது நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் முன் இருந்த இந்த இளைஞன் இருபது வயதுக்கு கூட ஆகவில்லை.
அவசரத்தில் லாங்ஹோசென் எளிய உடைகளை அணிந்திருந்தான், உள்ளூர் மக்களைப் போலவே இருந்தான். இது எப்படி ஒரு ஹீரோவின் தோற்றமாக இருக்க முடியும்? காவலரின் ஆக்ரோஷமான அணுகுமுறையை பார்த்து லாங்ஹோசென் அதிருப்தி அடைந்தான். உள்ளுணர்வாக ஒரு படி பின்னால் நகர்ந்து தன் இடது கையை உயர்த்தி காவலரின் வலது கையை தடுத்தான். அதே நேரத்தில் தன் உடலை திருப்பி கையரை பக்கவாட்டில் நகர்த்தி எதிரியின் தாக்குதலால் அவள் பாதிக்கப்படாமல் பாதுகாத்தான். இரு கைகள் தொடர்பு கொண்டவுடன் காவலர் வேகமாக செயல்பட்டு லாங்ஹோசெனின் மணிக்கட்டை பிடிக்க முயன்றான். ஆனால் அந்த நொடியில் லாங்ஹோசெனின் இடது கையில் ஒரு பிரகாசமான ஒளி திடீரென பளிச்சிட்டது. இந்த ஒளியின் மின்னலில் அவனுடைய மணிக்கட்டு வினோதமாக நடுங்கியது. காவலர் திடீரென மின்சாரம் தாக்கியது போல் அதிர்ச்சி அடைந்து தடுமாறி பின்வாங்கினான். போர்க்காலங்களில் தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட இந்த இரு காவலர்களும் ஐந்தாவது நிலையில் உள்ள போர்வீரர்களாக இருந்தனர். ஆனால் லாங்ஹோசென் ஒரே கையால் அந்த காவலரை எளிதாக கையாண்டான். இதை பார்த்ததும் அவர்கள் முகத்தில் உடனே மாற்றம் தெரிந்தது. ஐந்தாவது நிலையில் உள்ள ஒரு போர்வீரரை இவ்வளவு எளிதாக கையாள முடியுமா? இவர் உண்மையாகவே லாங்ஹோசனாக இருக்க முடியுமா? மீண்டும் தாக்காமல் முதலில் கேள்வி கேட்ட காவலர் கத்தினான், நீங்கள் உண்மையாகவே லாங்ஹோசனா? உண்மையைச் சொன்னால் நீங்கள் இருபத்தொன்றாவது ஜெனரல் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டின் கேப்டனாக இருக்க வேண்டும். உங்கள் அடையாள சின்னத்தை ஆய்வு செய்ய அனுமதிக்க முடியுமா? லாங்ஹோசன் எரிச்சலுடன் பதிலளித்தான், முன்பே இதை கேட்டிருந்தால் நல்லது, இல்லையா? என்று சொல்லி தன் அடையாள சின்னத்தை நீட்டினான். இந்த முறை இரு காவலர்களின் முகமும் உண்மையாகவே மாறியது. குறிப்பாக முதலில் செயல்பட்டவன் மிகவும் அவமானமாக உணர்ந்தான். முன்னேறி மரியாதையுடன் அடையாள சின்னத்தை லாங்ஹோசனிடம் திருப்பிக் கொடுத்தான். அவனுடைய கன்னங்கள் சிவந்து போயிருந்தன. தயவு செய்து உள்ளே செல்லுங்கள், கேப்டன் லாங். இரு காவலர்களும் விலகி லாங்ஹோசனையும் கையரையும் பொதுச் சபைக்குள் அழைத்தனர். லாங்ஹோசென் மற்றவர்கள் தங்கள் கடமையை உண்மையாகச் செய்வதை பற்றி கவலைப்படவில்லை. பொதுச் சபைக்குள் நடந்து செல்லும்போது அவன் தானாகவே ஒரு கணம் நின்றான். பொதுச் சபையின் நுழைவாயிலை கடந்ததும் நூற்றுக்கணக்கான மக்களின் சிற்பத்தை சித்தரிக்கும் ஒரு பெரிய திரையை உடனே பார்த்தான். அது ஒளியின் தேவியின் பிரதிநிதித்துவமாக இருந்தது. இந்த திரையை கடந்ததும் புரோஸ்ட் கோவிலின் மாநாட்டு அறை தெரிந்தது. இது மிகவும் பெரியதாக இருந்தது, ஒரு மாபெரும் மண்டபம் போல. அவன் நின்ற இடத்திலிருந்து மாநாட்டு அறை ஒரு செவ்வக வடிவத்தில் இருந்தது. அதன் குவிமாடம் கூரை இருபது மீட்டருக்கு மேல் உயரமாகவும் பளிங்கு போல் பளபளப்பாகவும் இருந்தது. உள்ளே வசதியான சோபாக்கள் இருந்தன. மிகவும் முன்னால் ஒரு மீட்டர் அரை உயரத்தில் ஒரு மேடை இருந்தது. அங்கு ஒரு நீண்ட மேசையைச் சுற்றி ஒரு குழு மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. இந்த மக்கள் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தனர். லாங்ஹோசன் உடனே ஹான் கியானை அடையாளம் கண்டான். ஆச்சரியமாக அவனுடைய பதவி இருந்தும் ஹான் கியான் பக்கவாட்டில் மட்டுமே அமர்ந்திருந்தான், முதன்மை இருக்கையிலோ அல்லது இரண்டாவது முக்கிய இடத்திலோ இல்லை.
முதன்மை இருக்கையில் ஒரு வெள்ளை முடி கொண்ட முதியவர் வெள்ளை உடையில் அமர்ந்திருந்தார். அவருடைய தொழிலை அந்த உடையிலிருந்து கண்டறிய முடியவில்லை. ஆனால் அவர் அமைதியாக அமர்ந்திருந்தாலும் இயல்பாகவே முழு சபையின் மையமாக தோன்றினார். அவர் பேசாவிட்டாலும் அவரை யாரும் புறக்கணிக்க துணியவில்லை. அவ்வப்போது எல்லோரும் அவரை மரியாதையுடன் பார்த்தனர். இந்த நபர் புரோஸ்ட் கோவிலின் மூத்த புனிதர்களில் ஒருவராக இருக்கலாமா? லாங்ஹோசன் மனதில் இந்த எண்ணத்தை ரகசியமாக உருவாக்கினான். அவனும் கையேறும் இன்னும் மேடையிலிருந்து தொலைவில் இருந்தனர். அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது மேடையிலிருந்து ஒரு குரல் வந்தது. இந்த கூட்டத்தை இடையூறு செய்யக்கூடாது என்று தெரிவிக்கப்படவில்லையா? பேசியவர் தங்க நிற உடையில் இருந்த ஒரு புரோஸ்ட். அவர் வயதில் மிகவும் இளமையாக, நாற்பது வயதுக்கு மேல் இருக்க முடியாது என்று தோன்றியது. அவருடைய முகபாவனையை பார்க்கும்போது அவர் மிகவும் கோபமாக இருந்தார். லாங்ஹோசன் கையேருடன் திரையின் பின்னால் இருந்து வேகமாக வெளியே வந்தான். அவர்கள் இன்னும் தொலைவில் இருந்தாலும் தூரத்திலிருந்து மரியாதை செலுத்தினான். லாங்ஹோசென் இருபத்தொன்றாவது ஜெனரல் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டின் கேப்டன். புனித நைட் தலைவர் ஹான் கியான் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அழைத்தார். இந்த பெயரை கேட்டதும் மேடையில் இருந்த அனைவரும் அவன் பக்கம் திரும்பி பார்த்தனர், வெள்ளை முடி கொண்ட முதியவரும் உட்பட. சந்தேகமில்லாமல் இவர்கள் தெற்கு மலைநகரின் உயர் அதிகாரிகளாக இருந்தனர். ஒவ்வொருவரும் லாங்ஹோசனை வெவ்வேறு விதமாக பார்த்தனர். சிலர் ஆச்சரியத்துடன், சிலர் பாராட்டுடன், பெரும்பாலோர் மதிப்புடன். அவர்கள் அனைவரும் லாங்ஹோசனின் செயல்களை பற்றி கேள்விப்பட்டிருந்தனர். இப்போது அவனை நேரில் பார்க்கும்போது அவனுடைய வயது அவர்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. வெள்ளை முடி கொண்ட முதியவர் லாங்ஹோசனை பார்த்து புன்னகைத்தார். அவருடைய மென்மையான பார்வை ஒரு புத்துணர்ச்சியை அளித்தது. அது தூய அரவணைப்பு மற்றும் மென்மையால் நிரம்பியிருந்தது. இதனால் லாங்ஹோசனின் உடலில் இருந்த வலி திடீரென குறைந்தது. ஹான்கியான் புன்னகைத்து லாங்ஹோசனையும் கையேரையும் அழைத்து, இப்போது எங்களுடன் சேருங்கள் என்றார். ஆமாம் என்று பதிலளித்த லாங்ஹோசென் கையேரை அழைத்து கொண்டு விரைவாக அவர்கள் பக்கம் சென்றான். அறையை கடக்கும்போது அவன் முகத்தில் ஒரு ஆர்வமான பாவனை தெரிந்தது. இப்படி ஒரு முக்கியமான கூட்டத்தில் கலந்து கொள்ள பெரிய தாத்தா எங்களை ஏன் அழைத்தார்? இப்படி ஒரு உயர்மட்ட கூட்டத்தில் கலந்து கொள்ள கையெருக்கும் எனக்கும் என்ன தகுதி இருக்கிறது? எந்த கேள்வியும் கேட்காமல் இது தெற்கு மலைநகரில் பேய்களை கையாளுவது தொடர்பான விவாதம் என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. லாங்ஹோசனும் கையேறும் மேடையை அடைந்ததும் ஹான் கியான் தன் உட்கார்ந்த நிலையை சரி செய்தார். அவர் தன் இடத்தை விட்டு எழுந்து லாங்ஹோசனுக்கும் கையெருக்கும் தெரிந்த மற்றொரு நபருடன் அசாசின் கோவிலின் துணை மண்டப தலைவர் யிங் சுயஃபெங்குடன் வெளியேறினார். இந்த முறை வலுவூட்டல் படையை இவர்கள் இருவரும் வழிநடத்தியிருந்தனர். ஹான்கியான் வெள்ளை உடையணிந்த முதியவரை நோக்கி வணங்கி புன்னகையுடன் கூறினார், மூத்த லிங், அனைவருக்கும் இவரை அறிமுகப்படுத்துகிறேன். இவர் லாங் ஹோசென், இந்த முறையின் போரில் சிறு ஹீரோ. ஹோசென், உன் காயங்கள் எப்படி இருக்கின்றன? லாங் ஹோசென் விரைவாக அனைவருக்கும் ஒரு நிலையான நைட் வணக்கம் செய்தான். ஆனால் இன்னும் கையேரின் கையை பிடித்திருந்ததால் அந்த இயக்கம் சற்று விசித்திரமாக தோன்றியது. மரியாதையுடன் பதிலளித்தான், புனித நைட் தலைவர், என் காயங்கள் ஏற்கனவே சரியாகிவிட்டன. ஹான் கியான் ஒரு பெருமூச்சு விட்டு, இந்த பையன், உன்னிடம் என்ன நல்லது இருக்கிறது? ஒரு நைட்டாக நீ நன்றாக செயல்பட்டாய், ஆனால் முழு கூட்டணியின் பங்கை பொறுத்தவரை நீ உண்மையிலேயே மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டாய். அனைவருக்கும் லாங்ஹோசென் இளமையாக இருந்தாலும் எங்கள் நைட் கோவிலுக்கு இவன் மிகவும் முக்கியமானவன். இந்த கூட்டத்திற்கு இவனை அழைத்ததற்கு காரணம் இந்த இளைஞனுக்கு சில அனுபவங்களை வழங்குவதற்காக. இடையூறுக்கு என் மன்னிப்பை கோருகிறேன். முன்பு கோபமாக கத்திய நடுத்தர வயது புரோஸ்ட் தீவிரமாக பதிலளித்தார், பழைய ஹான், இது விதிகளுக்கு சற்று ஒத்துவராது போல் தெரிகிறது. இந்த இளைய சகோதரரின் சாதனைகளை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் இந்த கூட்டம் மிகவும் முக்கியமானது. ஹான் கியான் அவரை நேராக பார்த்து உறுதியுடன் விளக்கினார், சகோதரர் லிங், ஹோசென் ஒரு ஜெனரல் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாட்டின் கேப்டன் மட்டுமல்ல, எங்கள் நைட் கோவிலின் அடுத்த தலைவருக்கான ஒரே எதிர்கால வேட்பாளர். அவன் உயிருடன் இருக்கும் வரை அவனே அடுத்த தலைவராக மாறுவான். அவனை தவிர வேறு வேட்பாளர் இல்லை. ஹான் கியான் இந்த வார்த்தைகளை உச்சரித்ததும் அனைவரும் வியப்பில் மூச்சை இழுத்தனர். இது எத்தகைய கருத்து? ஒரே வாரிசு. ஆனால் இந்த பையன் எவ்வளவு இளமையாக இருக்கிறான்.